விஸ்வநாத் தொழிலாளர் கட்சியினுடைய இணை அமைப்பாக இருக்கின்ற வீரத்தியாகி விஸ்வநாததாஸ் அனைத்து அமைப்பு சாரா தொழிலாளர் நலசங்கம். இது அண்ணா திமுக அண்ணா திராவிட முன்னேற்றத்துக்கு அனைத்து அண்ணா தொழிற்சங்கம், திமுக தொமுச, கம்யூனிஸ்ட்னா சிஐடி, அந்த மாதிரி இந்த V T K கட்சி சார்பில் இருக்கிற தொழிற்சங்கம். ஏன் இந்த தொழிற்சங்கம் ஆரம்பிக்கப்பட்டது அப்படின்னா, நம்ம ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல இந்திய தேர்தல் ஆணையத்தால் பதிவு செய்யப்பட்ட இயக்கம். அன்றைக்கு நான் ஐம்பத்தி மூன்று வேட்பாளர்கள் நின்றோம், நாற்பத்தி நாலு பேர் களத்திலே நின்றார்கள். ஏழை எளிய மக்களான நாமக்கெல்லாம் சட்டமன்றத்திலே நாடாளுமன்றத்திலே ஒரு வாய்ப்பு கூட எந்த கட்சிகளும், ஏன் திராணி இல்லாத திராவிட கட்சிகள் கூட வழங்கியது கிடையாது. அந்த அளவுக்கு பொருளாதாரத்தில் நிறைந்தவர்களும் இல்லை. இன்றைக்கு தமிழகத்திலே சுமார் மூன்று லட்சம் சலூன் கடைகள் இருக்கிறது என்று புள்ளி விவரம் தெரிகிறது. ஆனால் குறைஞ்சபட்சம் மக்கள் தொகையில் நாற்பது லட்சம் மக்கள் தொகை இருக்கிறார்கள். அவருடைய சதவீதமே மூன்று சதவீதம். மக்கள் தொகையில் நாம் இருக்கிறது மூன்று சதவீதம். ஆனால் இந்த மூன்று சதவீதத்தில் அரசாங்கம் இரண்டு சதவீதம் என்று சொல்கிறது. ஆனால் இந்திய சுதந்திரத்துக்கு பிறகு இந்த ஆளுகின்ற அரசு, ஆண்டு சென்று கொண்டிருந்த அரசு, எந்த அரசாவது இந்த மக்களுக்கான குறைஞ்சபட்ச பங்களிப்பு அரசியலில் கிடைத்ததா என்பதை நீங்கள் உணர வேண்டும். அடிமைகளாய் ஆயிரம் ஆண்டு வாழ்வது முக்கியமல்ல. ஓராண்டு வாழ்ந்தாலும் அடிமை விளக்கை உடைத்தெறிந்திருக்க வேண்டும். நமக்கு முன்னால் வந்த சங்க நிர்வாகிகள் நாற்பது ஆண்டு காலம் சந்தா மட்டும் வாங்கினார்கள். ஆனால் அந்த சந்தாவிலே பலன் பார்த்தார்களே தவிர நம் அறிவுக்கு எட்டிய நிகழ்ச்சியை அறிவுக்கு எட்டிய நிகழ்ச்சியை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ஏன் விழிப்புணர்வு ஏற்படுத்தவில்லை என்றால், உங்களை சந்தாக்களாக்க வேண்டும், சங்கி வங்கிகளாக்க வேண்டும். சங்கி வங்கி என்றால் உனக்கான அடையாளம் இல்லாமல் பண்ண வேண்டும், உனக்கான உரிமை இருக்கக்கூடாது, உனக்கு இருக்கக்கூடாது, சங்கி வங்கிகள் வேலை. ஆனால் நாம் அப்படி அல்ல. இந்த மக்களை வெளிச்சத்துக்கு கொண்டு வர வேண்டும், இவர்களுக்கு சரியான பங்களிப்பு பெற்றிட வேண்டும். இன்றைக்கு இருக்க அரசை நான் சொல்லி கேட்கிறேன், எத்தனை பேர் திராவிட ஆதரவாளர்களாக இருக்கிறீர்கள்? ஆம், நானும் ஒருவன் தான், என் தந்தையும் ஒருவர். நான் தண்டராம்பட்டிலே அதாவது திருவண்ணாமலையில் ரெண்டாயிரத்தி பதினாறு சட்டமன்ற தேர்தலில் நான் வேட்பாளராக நிற்கிறேன். என் தந்தை தண்டராம்பட்டு தொகுதி, அதாவது செங்கம் தொகுதியில் எங்கள் அப்பா வந்து திமுக துண்டு போட்டு போய் அங்கே ஓட்டு போடுறாரு எங்கள் அப்பா. காரணம், நம்ம சமூகத்தில் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் திராவிட இயக்கத்தில் இருந்திருப்பார்கள். அதற்கு காரணம் அப்படின்னா திராவிட கடையில் வளர்ந்தது. ஆனால் சலூன் கடையை வளர்ந்ததே தவிர சலூன் கடை வளர்ந்ததா என்றால் இல்லை. சலூன் கடை வளர்ந்ததா? வளரவே இல்லை. காரணம், எத்தனையோ எம்எல்ஏ எம்பிக்களை உருவாக்கிய நீங்கள் அந்த பதவிக்கு நினைத்து கூட பார்க்க முடியாது. ஏன் மனு கூட தாக்கல் செய்ய முடியாது. உனக்கு அந்த திராணி கூட இல்லை. நாங்கள் வாங்கள், உங்களை சட்டமன்றத்திலும் நாடாளுமன்றத்திலும் முதல் போட்டியிட வைக்கின்றோம் என்று சொல்லுகிறேன். நான் அறிவாக கூப்பிட்டால் என்னை முட்டாளாக நினைப்பதா? நீங்கள் முட்டாளாக இருக்க வேண்டாம் என்பது என் அறிவுக்கு எட்டிய ஜீவன் வரை போராடக்கூடியது. நிச்சயம் நான் என் உயிர் உள்ள காலத்திலே நிச்சயம் இந்த மக்களுக்கு விழிப்புணர்வு கொண்டு வருவேன். காரணம் ஒன்று சொல்லுகிறேன், இன்றைக்கு தலித் சமுதாயமாக இருக்கட்டும், வன்னிய சமூகங்கள்.